திருப்புலிவனம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளியில் பயிலும் இருநூறு மாணவ மாணவிகளுக்கு அரசு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் எம்பி, எம்எல்ஏ பங்கேற்று மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றது. மேலும் இந்த பள்ளியில் பயின்று வரும் சுமார் ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதில் முதல் பகுதியாக இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்புலிவனம் பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் இருநூறு மாணவ மாணவிகளுக்கு அரசு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம், காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி துவக்கி வைத்தனர். மேலும் இதில் மாணவ மாணவிகளிடம் பேசிய எம்எல்ஏ சுந்தர் அவர்கள், மாணவ மாணவிகள் சிந்தனை சிதறாமல் முழுவதுமாக முழுமையாக கவனம் செலுத்தும்படியும், படி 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 அதுவே வாழ்க்கையின் முதல் படி என அறிவுரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் பதிமூன்று படிப்புகள் படித்துள்ளார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனைவர் பட்டம் படித்துள்ளார். மாவட்ட வருவாய் அலுவலர் படித்து இந்த பதவிக்கு வருகை தந்துள்ளார். அனைவரும் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என அறிவுரையும் எம்எல்ஏ சுந்தர் வழங்கினார். இதன் பின் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளையும் வழங்கும் நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து ஒரே நேரத்தில் சைக்கிள் ஒலி எழுப்பி நன்றி தெரிவித்தனர்.